உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்னென்ன விஷயங்களை பற்றி நாங்கள் பார்க்க போறோம் என்றால், முதலாவதாக namalrajapaksa அவர்கள் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, விடுதலை புலிகள் இருந்திருந்தால் நிலைமையே வேறு என்ற மாதிரி ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் எதற்காக அப்படி சொன்னார், என்ன விடயங்களை சொல்லி இருக்கின்றார் என்ற விடயங்களை எல்லாம் பார்க்க போகின்றோம். அதே நேரம் இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநாடு இடம்பெற்றிருக்கிறது. அதில இலங்கை தொடர்பாக தலைவர் விஜய் அவர்கள் சில விடயங்களை கதைத்திருக்கின்றார். அதாவது இந்த கச்சதீவு தொடர்பாகவுமே சில விடயங்களை கதைத்திருக்கின்றார். அந்த விடயம் என்ன என்பவற்றையெல்லாம் இந்த காணொலியில முழுமையாக நாங்கள் பார்க்க போகின்றோம். நாங்கள் நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். முதலாவதாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், namalrajapaksa, அதாவது வந்து மொட்டு கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் namalrajapaksa அவர்கள் ஒரு விடயம் ஒன்றை சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், விடுதலை புலிகள் இருந்திருந்தால் நிலைமையே வேறுன்னு சொல்லியிருக்கிறார். இவர் இதை எதற்காக சொன்னார்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு தொடர்புல கதை கேட்கல தான் இந்த விஷயத்தை சொல்லி இருக்கின்றார். அதாவது இப்போது நடக்கக்கூடிய நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பை பற்றி பார்க்கல, விடுதலை புலிகள் தற்போது இருந்திருந்தால் அவர்கள் நடந்து வந்தே சுட்டுவிட்டு, அதாவது துப்பாக்கி சூட்டினை மேற்கொண்டு விட்டு அவர்கள் நடந்தே தப்பித்து போகக்கூடிய மாதிரியாகத்தான் தற்போது நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் நாட்டினுடைய எல்லா பாகங்கள்லையுமே குண்டு வெடித்திருக்கும் என்ற மாதிரியுமாக ஒட்டுமொத்தமாக விடுதலை புலிகள் மீது வந்து, அதாவது விடுதலை புலிகள் இருக்கக்கூடிய அவருடைய தோற்றப்பாடை வந்து முழுமையாக சொல்லியிருக்கின்றார். அதாவது தேசிய பாதுகாப்பு மிக வலுவற்றிருப்பதாகவும் பலவீனமாக இருப்பதாகவுமே, அதனால விடுதலை புலிகள் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்களுடைய அதிகாரம் ஓங்கி இருக்கும்னு சொல்லியிருக்கிறார். அதாவது தேசிய பாதுகாப்பு பலமாக இருந்திருந்தால் விடுதலை புலிகளால் ஒன்றும் செய்திருக்க முடியாது என்ற மாதிரி அவர் சொல்லி இருக்கின்றார். இது ஒரு இணையதளத்திற்கு வழங்கிய ஒரு நேர்காணல தான் இந்த விடயங்களை எல்லாம் சொல்லி இருக்கின்றார். அவர் அதே நேரம் நிறைய விடயங்களை சொல்லி இருக்கின்றார். அதாவது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சிலர் வந்து குற்றம் சாட்டுகின்றார்களாம். அதாவது ராஜபக்சவினுடைய ஆட்சி காலத்துல எல்லா அமைச்சு பதவிகளுமே ராஜபக்ச கண்டம் இருந்ததுனால எங்களால ஒன்றுமே செய்ய முடியவில்லைன்னு சொல்லி சிலர் குற்றம் சாட்டுகின்றார்களாம். அப்படி ராஜபக்சவினுடைய காலத்துல எல்லா அமைச்சுக்களுமே எங்களிடம் இருந்ததாலதான் எங்களால யுத்தத்தை இல்லாமல் ஒழிக்க முடிந்ததுன்னு சொல்லி, விடுதலை புலிகளை அழிக்க முடிந்ததுன்னு சொல்லியுமே namalrajapaksa அவர்கள் வந்து அந்த மார்தட்டி கொண்டிருக்கின்றார். அதாவது வந்து தங்களுடைய வீரத்தால தான் அதை செய்ததாம் என்று சொல்லி, தங்களுடைய புலனாய்வுத்துறையினுடைய கெட்டித்தனத்தாலையும் தான் அந்த விடயங்களை எல்லாம் செய்ததாக அவர் தனக்கு தானே சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இப்படியாக சொல்லிவிட்டு ஒரு விடயம் ஒன்றை சொல்றாருன்னா, அதாவது தேசிய பாதுகாப்பு பற்றி சொல்லியதுல 2015 இருந்து நிறைய தகவல்களை தான் சொல்ல வேண்டி இருக்கும் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிடுகின்றார். அதாவது 2015 இருந்தே நாட்டினுடைய இந்த தேசிய, அதாவது வந்து இந்த பாதுகாப்பு சம்பந்தமாக இருக்கக்கூடிய புலனாய்வுத்துறை வலுவற்று போனதாகவே சொல்லுகின்றார். அதனுடைய ஒரு மிக முக்கியமான ஆதாரமாகத்தான் ஈஸ்டர் குண்டு தாக்குதலையுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மற்றது இந்த ஒட்டுமொத்தமாக தேசிய பாதுகாப்பு வந்து வலுவற்றதுக்கான காரணம் புலனாய்வுத்துறை பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா வலுவற்று போனதுதான் காரணம் என்று சொல்லியும், அதே நேரம் கோட்டபாய ராஜபக்சவுடைய ஆட்சி கவிழ்ப்புக்குமே இந்த புலனாய்வுத்துறையினுடைய வலுவற்ற தன்மை வந்து ஒரு மிகப்பெரிய காரணம் என்று சொல்லியுமே namalrajapaksa அவர்கள் வந்து தன்னுடைய உரையில வந்து சொல்லி இருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் நிறைய விடயங்களை, அதாவது வந்து உலக அரசியல் சார்ந்த விடயங்களை எல்லாம் பேசியிருக்கின்றார். இறுதியாக சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கள் என்றால், அதாவது தான் தன்னுடைய தந்தை ஜனாதிபதியாக இருந்ததால அரசியலுக்குள்ள வந்தனான் என்று சொல்லியும், ஆனால் அரசியல்ல நீண்ட காலம் நினைத்திருக்க தன்னுடைய தந்தை ஜனாதிபதியாக இருந்தால் மாத்திரம் போதாது என்று சொல்லியுமே சொல்லி இருக்கின்றார். அதாவது ஜனாதிபதி தேர்தலில் வெறும் 3 விதமாக இருந்த தன்னுடைய வாக்கு விதத்தினை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 10 விதமாக அதிகரித்திருக்கிறேன் என்று சொல்லியுமே அவர் சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் இறுதியாக ஒரு விடயத்தை சொன்னார் என்று பாத்தீங்கன்னா, தன் தந்தையிடம் இல்லாத நல்ல குணங்களும் அதே நேரம் தனது தந்தையிடம் இல்லாத கெட்ட குணங்களும் தன்னிடம் இருக்கலாம், அதுதான் மனித இயல்பு என்று சொல்லியுமே சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் இந்த அதிக பெரிய இந்த மோட்டார் வாகனங்கள்ல வந்து துப்பாக்கி சூடு செய்துட்டு போனவங்க எல்லாம் சாதாரண மோட்டார் வண்டியில வந்து துப்பாக்கி சூடுகளை செய்து விட்டு போற அளவுக்கு தான் தற்போதைய நாட்டினுடைய பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு இருக்கிறேன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக தற்போது இருக்கக்கூடிய NPP அரசாங்கத்தினுடைய தேசிய பாதுகாப்பை சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் தங்களுடைய பாதுகாப்புல தங்களுடைய புலனாய்வுல தான் விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டதாகவும் யுத்தம் ஒழிக்கப்பட்டதாகவுமே வந்து சொல்லியிருக்கிறார். சந்திரிகாவிலால் செய்ய முடியாத எல்லாவற்றையும் தாங்கள் செய்தோம் என்று சொல்லி எல்லாம் namalrajapaksa அவர்கள் வந்து மார்த்தட்டி சொல்லி இருக்கின்றார். உண்மையிலேயே நடந்த விடயம் என்பதுமே மக்களுக்கு தெரியும். அதாவது வந்து எது வீரம் எது துரோகம் என்பது வந்து மக்களுக்கு தெரியும் என்று சொல்லி, அது தமிழ் மக்களுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும் என சொல்லிக்கொண்டு அடுத்த விடயம், இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநாடு மதுரையில இடம்பெற்றிருக்கின்றது. இந்த மாநாட்டுல கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வரையாக, அதாவது 10 லட்சம் பேர் வரை ஒன்று கூடக்கூடிய ஒரு விளையாட்டு மைதானம் ஒன்றுலதான் இந்த மாநாடு வந்து இடம்பெற்றிருக்கின்றது. இந்த மாநாட்டுல தலைவர் விஜய் அவர்கள் நிறைய விடயங்களை கதைச்சிருக்கின்றார். அதாவது 2026ஆம் ஆண்டு ஆகும்போது தனக்கு, அதாவது தமிழக வெற்றி கழகத்திற்கும் திமுகவுக்கும் தான் நிச்சயமாக போட்டி இருக்கும் என்று சொல்லியும், இந்த திமுக என்பது வந்து அறிஞர் அண்ணாவினுடைய வழியில வந்தது. ஆனா அந்த வழியில இருந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து விலகிவிட்டார் என்ற மாதிரியுமே நிறைய விடயங்களை அவர் சொல்லியிருக்கின்றார். இதுல எங்களுக்கு, அதாவது எங்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய செய்தி அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொல்லி பார்க்கல, kachchativu தொடர்பாக ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த தமிழக மீனவர்கள் தினந்தோறுமே இலங்கையினுடைய கடற்படை இராணுவத்தினராக சொல்லி சொன்னால் கொல்லப்படுவதும் சித்திரவதை செய்யப்படுவதும் கைது செய்யப்படுவது, அவர்களுடைய இந்த கடற்தொழில் சம்பந்தமான உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்படுவது மாதிரியான நிறைய கஷ்டங்களை வந்து தமிழக மீனவர்கள் அனுபவிக்கிறார்கள் சொல்லியும், அதற்கு எல்லாவற்றிற்குமே ஒட்டுமொத்தமான தீர்வாக கச்சதீவு இலங்கையிடமிருந்து வந்து மீட்டு தரப்பட வேண்டும் என்று சொல்லியுமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து கோரிக்கையாக தன்னுடைய மாநாட்டு உரையில வந்து சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியாக நிறைய விடயங்களை வந்து அவர் கதைச்சிருக்கின்றார். அவருடைய அரசியல் சார்ந்து கதைச்சிருந்தாலுமே இந்த பிரச்சனைக்கு, இந்த தமிழக மற்றது இலங்கை மீனவர்களுக்கு இடையிலான பிரச்சனைக்கு இந்த கச்சதீவு ஒரு பெரிய கச்சதீவு தொடர்பான முடிவுமே வந்து ஒரு ஒரு முடிவாக அமையும் என்று சொல்லியுமே சொல்லி இருக்கின்றார். ஆகவே இலங்கையிடமிருந்து வந்து அந்த கச்சதீவை வந்து மீட்டு தர சொல்லியுமே அவர் சொல்லி இருக்கின்றார். இதுல இந்த கச்சதீவு தொடர்பாக சில விடயங்களை நான் வந்து தற்போது தேடி பார்த்தபோது கிடைத்த ஒரு விடயம், கச்சதீவு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா 1976ஆம் ஆண்டு இலங்கைக்கு உரித்தானது என்று சொல்லி வந்து ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்படுகின்றது. அதுல தமிழக மீனவர்கள் இந்த கச்சதீவுக்கு வந்து மீன் பிடிக்கலாம், அந்த வலைகளை அராசலாம், வலைகளை அலச முடியும் என்று சொல்லியும், அதே நேரம் அந்த கச்சதீவில் இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு வருவதற்குமான உரிமைகள் வந்து அங்கு வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லியுமே சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கையில இந்த கச்சதீவு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்தியாவிற்கா இலங்கைக்கா என்று இன்றைக்கு வரைக்குமே அந்த அதனுடைய முழு உரிமை யாருக்கு என்ற மாதிரியான ஒரு போராட்டம் போய்கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அதை இந்தியாவிற்கு மீட்டு தர சொல்லி கேட்டிருக்கின்றார். நிறைய பேர், அதாவது நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட போது கூட அந்த விடயத்தை வலியுறுத்தி இருந்தார். இப்படி இருக்கையில அந்த கச்சதீவு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தமிழக, அதாவது இந்தியாவிற்காக ஆகும்போது நிச்சயமாக இலங்கை மீனவர்களுக்குமே வந்து பிரச்சனை ஏற்படக்கூடும். இப்படி இருக்கையில அது யாருக்கு முழுமையாக அந்த ஒப்பந்தம், அதாவது இந்த கச்சதீவு யாருக்கு முழுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும், அது தமிழக அதாவது வந்து இந்தியாவிற்காக எழுதப்படும் போது அங்கு இலங்கை மீனவர்கள் கேட்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பது தொடர்பாகவும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை உங்களுடைய கருத்துக்கள் எல்லாவற்றையும் என்னுடைய காணொலியில கருத்து பகுதியில பகிர்ந்து கொள்ளுங்கள் என சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.